சாதாரண குடும்ப பின்னணி கொண்டவர்களை கூட அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் உருவாக்கி அழகு பார்த்தவர்தான் அம்மையார் jayalalithaa. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் c karuppasamy 2001 முதல் 2006 வரை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர். கால்நடை பராமரிப்பு, விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராகவும் பதவி வைத்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் புளியம்பட்டியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் c karuppasamy ஒரு சாதாரண பாடகராக இருந்தவர். அவருக்கு 1996ஆம் ஆண்டு சங்கரன்கோவில் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தார் அம்மையார் jayalalithaa. அந்த 1996 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தமிழ்நாடு முழுவதும் படுதோல்வியை சந்தித்திருந்தாலும் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைக்கு தேர்வானார்கள். அதில் ஒருவர் c karuppasamy. 1996 மட்டுமல்லாமல் 2001, 2006, 2011 என அவர் இறக்கும் வரை சங்கரன் கோவிலில் தொடர்ந்து 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக பதவி வைத்தவர். 2011ஆம் ஆண்டு அதிமுக அலுவலகத்தில் வைத்து முதல்வர் jayalalithaa சி கருப்பசாமியிடம் சில கேள்விகள் கேட்க அவரோ மாற்றி மாற்றி பதில் சொன்னார். உடனே முதல்வர் jayalalithaa அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதை உணர்ந்து கொண்டார். உடனடியாக அவரை மருத்துவமனையில் அனுமதிக்க சொன்னவர் அப்போதைய அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் சொல்லி அவரை கவனித்துக் கொள்ளுமாறும் கூறியிருந்தார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சோதித்து பார்த்தபோது அமைச்சர் கருப்பசாமிக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. தினமும் ஓ பன்னீர்செல்வம் அவரை தொடர்ச்சியாக பார்த்து வந்தார். ஒரு நாள் ஓ பன்னீர்செல்வத்தை அழைத்த கருப்பசாமி உடனடியாக முதல்வர் jayalalithaவை தான் சந்திக்க வேண்டும் என கூறினார். நான் இன்று மட்டும்தான் உயிரோடு இருக்கப் போகிறேன், ஆகையால் முதல்வர் jayalalithaவை பார்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார் முன்னாள் அமைச்சர் கருப்பசாமி. ஓ பன்னீர்செல்வமும் முதல்வர் jayalalithaவுக்கு தகவல் தெரிவிக்க இருந்த வேலையெல்லாம் போட்டுவிட்டு உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனைக்கு விரைந்தார் அம்மையார் jayalalithaa. அமைச்சர் கருப்பசாமியை பார்த்து, நீங்கள் எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன், மருத்துவர்களிடம் உங்களை பற்றி கூறியிருக்கிறேன், அவர்கள் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வார்கள் என ஆறுதல் படுத்தினார். ஆனால் அமைச்சர் கருப்பசாமியோ, இல்லையம்மா, நான் இன்று இறந்து விடுவேன் என்று எனக்கு தோன்றுகிறது, அதனால் கடைசியாக உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், உங்களை பார்த்து விட்டேன், எனது கடைசி ஆசை நிறைவேறிவிட்டது என கண்ணீர் மல்க தெரிவித்தார். ஒரு காலத்தில் ராட்சசி என்று எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்ட அம்மையார் jayalalithaa அமைச்சர் கருப்பசாமியின் பதிலை கேட்டு அங்கேயே கண்ணீர் வடித்தார். அழுது கொண்டே அங்கிருந்து சென்று விட்டார் முதல்வர் jayalalithaa. அமைச்சர் கருப்பசாமி சொன்னது போலவே அன்று இரவே அவர் மரணமடைந்தார். சாதாரண பாடகர் ஒருவரை சட்டமன்ற உறுப்பினராக்கி பின் அமைச்சராக்கி கௌரவப்படுத்திய அம்மையார் jayalalithaa கருப்பசாமியின் இறப்பு செய்தி கேட்டு மனதளவில் உடைந்து போனார். 2011ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி இறந்து போன அமைச்சர் கருப்பசாமியின் இறுதிச் சடங்கை அரசு மரியாதையுடன் ஏற்று நடத்தினார் அம்மையார் jayalalithaa.